மனசுலயும் நம்ம எப்படிடா போறது வாரது சொல்லிட்டு மனசுலயும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால கண்டிப்பா நான் வந்து மதுரைக்கு வருவேன். மீனாட்சி அம்மனை பார்க்க நான் கண்டிப்பா வருவேன். அப்ப வரும்போது சித்து அண்ணாவை நான் கண்டிப்பா மீட் பண்றேன். சரியா சித்து அண்ணா? அன்பு உறவுகளை இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் உறவுகள் அனைவரும் தமிழ் அம்மன் வரவேற்கிறேன். யாதும் முறை என்ன சொல்லியிருக்காங்க. இந்த கமெண்ட்டை படிச்சாலுமே ஓடிடுது.
நீ பார்த்தது சரிதான்.
இப்படிதான் இப்படி பண்ணுதுன்னே தெரியல. என் செல்லு பிரச்சனையா இல்லை யூடியூப் பிரச்சனையா?
என்னால நம்பவே முடியல.
நாராயணா.
ஒன் ஹவர் தேர்ட்டி செவன் மினிட்ஸ்லயே அவங்க எக்ஸாம முழுசா முடிச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு யாருமே செகண்ட் டெஸ்ட இவ்ளோ வேகமா முடிச்சது இல்ல.
உம் ராஜாமா அதெல்லாம் கிடையாது. இப்போ உங்களை சொல்ல சொன்னாங்களே அதெல்லாம். உம் அன்பு உறவுகளை மறக்காம லைக் பண்ணுங்க. யாதும் ஊரே சொல்லியிருக்காங்க. பாட்டி சொல்ல தட்டாதே பழைய காமெடி படம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆ கே நான் அந்த படம் பார்த்துருக்கேன் கேஆர்சிமா. கண்ணுக்கு வைய அப்படியா இருக்கு பாரு, அந்த மாதிரியா இருக்கு. Okay super. மிக்க சந்தோஷம் கார்த்திக்மா. ஹாய் சூப்பர் வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா கார்த்திக்மா? பாலா அண்ணா சொல்லுங்க அண்ணா, என்ன சாப்பாடு அண்ணா இன்று அப்படின்னு கேஎஸ்மா இன்னைக்கு தான் முதல் முறையா கேட்டிருக்காங்க. பாலாண்ணா சொல்லுங்க என்ன சாப்பாடுன்னு. கேஎஸ் நட்பே அப்படின்னு யாதும் முறை கூப்பிட்டுருக்காங்க. ஹாய்மா வாருங்க சகோ வணக்கம் வணக்கம். பாசமிகு பாலாண்ணா அப்படின்னு யாதும் முறை சொல்லியிருக்காங்க. ஹாய் பட்டு வாருங்கள் பட்டு வணக்கம். செல்வா பட்டு நல்லா இருக்கீங்களா பட்டு, சாப்பிட்டீங்களா சொல்லியிருக்காங்க. அறிவொளி இயக்கத்தில் ஆஹ் போனியாமா? அறிவொளி இயக்கத்தில் அப்படின்னா என்னன்னே தெரியாதானே. அதெல்லாம் இருக்கிறவங்க போறது அறிவொளி இயக்கம்லாம் எனக்கு எங்க இருக்குது, நீ வேற. முப்பத்தி ஒன்பது லைக். ரொம்ப சந்தோஷம் செல்வா பட்டு. செல்வா பட்டு சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. ஆஹ் வாருங்கள் பாலு அண்ணா வணக்கம். ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது நீங்களே படிச்சுக்கோங்க சரியா, கொஞ்சம் கவனமா பார்த்து படிச்சுக்கோங்க. அன்பு தங்கமே இரவு வணக்கம். நீங்கள் ரீல்ஸ் வீடியோ சாங் போடும்போது கிளிஞ்சல்கள் கிளிஞ்சல்கள் படத்திலிருந்து விழிகள் ஆஹ் மேடையும் விழிகள் மேடை மேடையம் பார்வை நாடகம் அரங்கில் ஏறுதாம் என்ற பாடலை போடுங்க.
இப்ப எனக்கு புரியுது.
விழிகள் மேடையா பார்வை நாடகம்
போக முடியாது. இது ரொம்ப வியப்பா இருக்கு.
அப்படியா? கேர்சிமா இது என்ன பாட்டு? ராஜாமா என்ன பாட்டு ஞாபகம் பண்ணி வச்சுக்கோங்க, எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க.
பல வருஷங்கள் ஆகுது இல்லையா?
சரி பாலு அண்ணா கண்டிப்பா நான் பண்றேன். நான் நம்மளோட உறவுகள் கேட்டது எல்லாமே ஒரே நாளே ரிலீஸ் பண்றேன்னா சரியா, கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்க. லைக் அண்ட் மிக்க சந்தோஷம் ஜனா ஜனார்த்தனா, மிக்க நன்றி. ஹாய் Harini நலமா? பாப்பு குட்டி நல்லா இருக்காங்க. கலை விஜயண்ணா நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? ஆ பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா? கடையில இருக்கீங்களா, வீட்டுக்கு போயாச்சாண்ணா? பாப்பா நாயக்கன்பட்டி பாளையம் கோவை கிட்னி சென்டர்னு சொல்லு ராஜா அப்படி சொல்லியிருக்காண்ணா. பாப்பன பாப்ப நாயக்கம்பட்டி பாளையம் இது ஏதோ ஒரு காமெடியில வந்த மாதிரில இருக்கு பாலாண்ணா. புதிய உறவுகள் சாஸ் வீடியோக்கு மறங்காம மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அருமை அருமை முருகனா கண்மை அமடி தங்கப்பிள்ளை கட்ட சொல்லடி செல்லம். சாப்பிட்டியா பட்டோ? சாப்பிட்டு செல்வா பட்டோ, நீங்க சாப்பிட்டீங்களா? பாரு முத்து இது நல்லா இருக்குமா?
பாரு முத்து இது நல்லாவா இருக்கு அப்படின்னு அண்ணன் கேக்குது. ஓகே ஓகே. ஆஹ் கீர்த்தனா சகோதரி சொல்லிட்டு காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. ஆஹ் யாது முறைன்னு கூப்பிட்டுருக்காங்க. ஹரணி இது போல் என்றும் மகிழ்ச்சியுடன் இருக்க நேரலையும் கலகலப்பாக இருக்கும். ஆமா விஜயண்ணா, ஆமா விஜயண்ணா, மிக்க ச- இதெல்லாம் கண்டிப்பா பகவான் கொடுத்ததுதான் அண்ணா. மனசுல வந்துட்டு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வந்துட்டு அதை இது பண்ணிட்டு அதை வந்து வெளியில வரணும் அப்படின்னு சொல்றது வந்து நிஜமாலுமே கடவுள் கொடுத்த ஒரு வரம் தான் கலை விஜயண்ணா. ஆஹ் செல்லம்மா இனிய இரவு வணக்கம். காந்தி தங்கம்மா சொல்லியிருக்காங்க. குணசேகரன் சகோ சொல்லியிருக்காங்க. ஜபீன் ஜபீன் சுசி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கே ஆர் சும்மா பாலாண்ணா யாது முறை ஏன் பச்சை கலராய் மாறல சொல்லியிருக்காங்க நாடகம் மீடியாண்ணா. சச்சின் சிவா அபிஷேக் சகோ யாது முறை சொல்லியிருக்காங்க. யாது முறை அண்ணா பச்சை கலர்ல இல்லையே, அவங்க வந்து அதுல இருந்து ரிலீவ் ஆகி நிறைய மாசம் ஆகி ரெண்டு மூணு மாசத்துக்கு மேல ஆயிட்டு. பாலாண்ணா ஒரு கிலோமீட்டர் தூரம் தான், இந்த பக்கம் வந்தால் சொல்லுங்க, நேரில் சந்திக்கலாம் சொல்லியிருக்காங்க ராஜாமா. நான் சொன்னேன் கோயம்புத்தூர்ல நம்ம ராஜாமா இருக்காங்க, நம்ம பயம் இல்லாம அங்க அவார்ட் ஃபங்க்ஷன் போலாங்கிறேன். இந்த ராஜாமா வாயை திறந்தாங்களா பத்தியா? நாளைக்கு குரு பூஜை கேப்டன் அவர்களுக்கு. ஆமா ஆமா கேஆர்சி மாமா மாமா சொன்னாங்க. காந்தி மகாலிங்கம் அண்ணன் அப்படின்னு செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. ஆஹ் கீதா காஃபி எடுத்து வந்தால் கா- கார்த்திக்கும் ஹரிக்கும் கீதா பேசிக்கொண்டு கார்த்தியிடம் நேற்று ஏதோ சத்தம் வந்தது, உங்களுக்கு ஏதாவது சத்தம் கேட்டதான்னா உங்களுக்கு கேட்டதா என்றால் கீதா அப்படியெல்லாம் இல்லை சொல்லியிருக்காங்க. அச்சோச்சோ. காந்தி மகாலிங்கம் சகோ யாது முன்னே கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் காந்தி மகாலிங்கம், கீர்த்திமா கூப்பிட்டுருக்காங்க. ஆஹ் காந்தி தங்கம்மாவை செல்லம்மா அப்படின்னு காந்தி தங்கம்மா கேட்டிருக்காங்க. ஜெபி சுசி சகோ முருகன் கூப்பிட்டுருக்காங்க. அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயிட்டீங்களா? அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே ப்ரிப்பேர் பண்ணலண்ணா. இன்னைக்கு போகலான்னு நினைச்சேன், ஒன்றும் இல்லை. நாளைக்கு தான் ஏதாவது ரெடி பண்ணணும். நாளைக்கு தான் காலையிலேருந்தே ரெடி பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் எல்லாருமே வந்துட்டு ஒன் வீக்குக்கு முன்னாடியே எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருவாங்க. ஆனால் நான் இதுக்குன்னு இல்லை, ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எங்கே போகிறதா இருந்தாலும் சரி, அன்னைக்கு நைட்டு தான் எதா இருந்தாலும் பண்ணி வைக்கிறது. சிஎஸ் அண்ணா, அம்மா சகோதரி, அம்மா சகோதரி, ஆசிரியை, தோழி, மனைவி, மகள் இவை மட்டுமே பெண்.